Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளுக்கான சிறப்புகளை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரையிலும். இன்றைய திதி நாள் முழுவதுமே துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் பரணி மற்றும் கிருத்திகை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம் மற்றும் சித்திரை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். ஸோ 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று சில விரய செலவுகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அது சுப விரயமாகவே அமையும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் அமையும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன சுப செலவுகளை கொடுக்கும் இன்றைய சந்திர பகவானின் சஞ்சாரம். மேஷராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். மற்றபடி இன்று ஆரோக்கியம் சிறப்பாகவே அமைகிறது. பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படுவதும் மற்றும் பெண்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமையும். அரசு பணியில் இருப்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. சில இடமாற்றங்களும் காத்திருக்கிறது. பணியிடத்தில் சாதகமாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று கூடுமானவரை பொருளாதாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சின்ன சின்ன செலவுகள் என்றாலும் புதிய கடன் முயற்சிகளை நீங்கள் இன்று தவிர்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் இவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சில பய உணர்வுகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைய கிரகநிலைகள் சாதகமாக அமைகின்றன. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாதத்தில் இருப்பதனால் கோதுமை தானம் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல குடும்பத்தில் மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். ஒரு சிலருக்கு உங்கள் குழந்தைகளுக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது. திருமண தடைகள் விலகுவதும் மற்றும் திருமணம் நிச்சயிப்பதும் இன்று உங்களுக்கு மன நிறைவை தரலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். ஒரு சில குழந்தைகளுக்கு இன்றைய நாளில் குறிப்பாக விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று வியாபாரிகள் மற்றும் தனியார் பணியில் வேலை செய்பவர்கள், சொந்தமாக தொழில் செய்பவர்கள் அனைவருக்குமே ஒரு மன நிறைவும் நிம்மதியும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நிச்சயமாக உண்டு. காலையில் வரக்கூடிய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் ஒரு சுப பேச்சு வார்த்தைகள் நடத்துவதோ அல்லது ஒரு சுப நிகழ்வுகள் முடிவாகுவதோ மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தரலாம். பெற்றோர்களின் ஆசீர்வாதங்கள் இன்று பரிபூரணமாக உண்டு.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பொன் பொருள் சேரக்கூடிய நாளாக அமைகிறது. குறிப்பாக பெண்களுக்கு உங்களினுடைய பெற்றோர் வீட்டிலிருந்து வரவேண்டிய பண பாக்கிகள் மற்றும் நகை இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாகவும் சுமூகமாகவுமே முடியும். இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் உறவினர்கள் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் குடும்பத்து வந்து இணைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பய உணர்வும் நீங்கும் மற்றும் உங்களுக்கு இன்றைய நாளில் மருத்துவ செலவுகளும் குறையும். இன்று மாலை நேரத்தில் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் சுப பேச்சுவார்த்தைகளோ அல்லது சில சுபங்கள் முடிவெடுப்பதற்கோ வாய்ப்புகளும் அமையும். குறிப்பாக மிருக சிரிஷம் நட்சத்திரக்காரர்கள் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சுப பேச்சுவார்த்தைகளும் சுப காரியங்களும் இன்று நடக்க வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. நண்பர்களுடன் இன்று கேளிக்கைகள், விருந்துண்ணுதல் மற்றும் இவர்களுடன் ஒரு ஆன்மீக பிரயாணம் செல்லுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மனதிற்கு மிகவும் ஒரு நல்ல ரம்யமான நாளாகவே இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். உங்களினுடைய பேச்சுவார்த்தைகளுக்கு இன்று குடும்பத்தில் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைப்பதோ அல்லது பல நாட்களுக்கு பிறகு உங்களினுடைய பேச்சுவார்த்தைகள் எடுபடக்கூடிய சூழ்நிலைகளோ அமையலாம். கடகராசி அன்பர்களுக்கு இது ஒரு பெரிய மனபாரங்கள் குறைவதும் மனதில் ஒரு நல்ல சந்தோஷத்தையும் கொடுப்பதாகவே இருக்கும். இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு தொலைதூர செய்திகளும் நன்மையை தரும். சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று உங்களினுடைய நண்பர்களுக்காகவோ அல்லது அண்டை அயலாருக்காகவோ இந்த அலைச்சல்கள் இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு சில மனச்சோர்வு ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகளிடையே வாக்குவாதங்களும் சொத்து தகராறுகளோ அல்லது குடும்பத்தில் பண விவகாரங்களுக்கோ பேச்சுவார்த்தைகள் இது உங்களுக்கு மனதில் கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆகையினால் இன்று தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் சில சிக்கல்களும் நெருக்கடிகளும் ஏற்படலாம். ஆகவே புதிய கடன் முயற்சிகளை இன்று தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு மிகவும் மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமையும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே ஒரு சில சின்ன சின்ன மனதில் கிளேசங்களும் சின்ன பய உணர்வுகளும் வரலாம். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இவர்களுக்கு சில தூக்கமின்மையை கொடுக்கும். ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மாலை நேரத்தில் அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் கருமாரி அம்மனுக்கு இன்று நெய் தீபம் ஏற்றுவதோ அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதோ மனதிற்கு ஆறுதலான நாளாக அமைவதோடு மட்டுமல்லாமல் காரிய தடங்கல்களும் நிவர்த்தியாகும்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆனந்தத்தை தரும். விட்டுப்போன உறவுகள் மற்றும் விட்டுப்போன நண்பர்கள் இவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்பு புதுப்பிக்கப்படும். பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சந்திப்பு உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் சில பிரச்சனைகளை முடிவெடுப்பதற்கும் இது உங்களுக்கு ஆறுதலாகவும் அனுசரணையாகவுமே அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பாராத சில ஆச்சரியங்களும் எதிர்பாராத விதமான சில சம்பவங்களும் குடும்பத்தில் நடக்கலாம். இது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளின் உடல் நலமும் திருப்திகரமாகவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சில செலவுகளையும் கொடுக்கும். தேவையில்லாத செலவுகளும் தேவையில்லாத கடன் வாங்குவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாகும். சூரிய பகவான் 8ஆம் இடத்திலேயும் சந்திர பகவான் 6ஆம் இடத்திலேயும் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குறைபாடுகளும் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிக்கிடையே வரலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று எதிலேயும் எச்சரிக்கையுடனும் நண்பர்களிடத்தில் சற்று ஒதுங்கி இருப்பதும் நல்லது. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு எதிர்பாராத வெளியூர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளியூர் பிரயாணங்களை தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இன்று 5ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கலாம். ஆலய வழிபாடுகளும் அன்னதானங்களும் இன்று உங்களினுடைய கிரக தோஷங்களை போக்கும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூரத்தில் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. கடல் தாண்டி செல்லக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இன்று குழந்தை பாக்கியம் இல்லாதோர் பல ஆண்டுகளாக நீங்கள் மருத்துவ சிகிச்சை ஈடுபட்டவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. விவாகரத்து மற்றும் விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாட்டியிருப்பவர்கள், இல்லை அதுக்காக நீண்ட நாளாக அது பிரச்சனையில் இருப்பவர்களுக்கும் இன்று குடும்ப நண்பர்கள் மூலமாக நல்ல முடிவுகளும் நல்ல தகவல்களும் வந்து சேரும். கும்பராசியினர். கும்பராசியினருக்கு குடும்ப சூழ்நிலைகள், குடும்ப பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக பிள்ளைகள் திருமணமாகாமல் இருந்தவர்களுக்கு உங்களினுடைய குழந்தைகளினுடைய திருமண நிச்சயமோ அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளோ மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரலாம். ஒரு புதிய நம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் மற்றும் விசாரணைகள் அனைத்தும் முடிவடைந்து உங்களுக்கு சாதகமாக குடும்பத்தில் குழந்தைகளுக்கும் திருமண யோகத்தை கொடுக்கும். மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதளவில் இருந்து வந்த குறைகள் தீரும். பல வகையான குழப்பங்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம்.
இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் வெற்றி தரும். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் மற்றும் தேவையில்லாத மனிதர்களிடமிருந்து இன்று ஒதுங்கியிருப்பது நல்லது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்று உங்கள் பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு தன லாபங்கள் கிடைக்கும். இன்று முடிந்தவரை ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் ஆனி மாதத்தில் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.